ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Vidaamuyarchi movie March 3ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் Vidaamuyarchi படம் OTT ரைட்ஸை நெட்ஃப்ளிக்ஸ் தான் வாங்கியிருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இப்போ மார்ச் 3ஆம் தேதி அஃபிஷியலாக அங்கே ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் ஆல்சோ இந்த படம் அஃபிஷியல் OTT பிளாட்ஃபார்மில் இல்லாமல் அன்அஃபிஷியல் OTTல ரிலீஸ் ஆகிடுச்சு ஆல்ரெடி. அண்ட் தேட்டரில் வந்தப்ப நிறைய பேர் இந்த படத்தை கொண்டாடினாங்க. அண்ட் சில பேருக்கு இந்த படம் பிடிக்கல அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்திருந்தாலும் அன்அஃபிஷியல் OTTல ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த படத்தை நிறைய ஃபேன்ஸ் பார்த்துட்டு படம் நல்லா தான் இருக்கு, இந்த படத்துக்கு ஏன் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி Vidaamuyarchi படத்துக்கு நிறைய சப்போர்ட்டிவ் திரும்ப கிடைச்சிது. And mass scene, mass punch dialogue அப்படின்னு எதுவுமே வைக்காம ஒரு கிளாஸியான படத்தை Magizh Thirumeni அஜித்தை வச்சு பயங்கரமா எடுத்து கொடுத்தாரு. அண்ட் ஆல்சோ இந்த படத்தோட கதையை சூஸ் பண்ணது நம்ம தல அஜித் சார் தான். Magizh Thirumeni கிட்ட இந்த ஸ்கிரிப்டை நீங்க எடுங்க, நம்ம ரொம்பவே ரிஸ்க் எடுத்து இந்த ஸ்கிரிப்டை எடுக்கிறோம், கண்டிப்பா நம்புங்க, இது மிகப்பெரிய வெற்றி அடையும். அண்ட் உங்க கேரியர்லயும் என் கேரியர்லயும் இது ஒரு ரிமார்க்கபிளான மூவியா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அண்ட் அவர் சொன்ன மாதிரியே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அண்ட் இப்போ அபிஷியல் OTTலயும் மார்ச் 3ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இதை விட இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான டே, நம்ம வலிமை ரிலீஸ் ஆகி 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இன்னைக்கு 3 இயர்ஸ் ஆஃப் வலிமை அப்படின்ற கொண்டாட்டமும் நம்ம ஏகே ஃபேன்ஸ் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வலிமை படம் ஆல்சோ கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு அப்புறம் ஃபேன்ஸோட எதிர்பார்ப்புகளுக்கு தாண்டி ரொம்ப செம்ம மூமெண்ட்ல ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ அந்த படத்தை இன்னைக்கு 3 இயர்ஸ் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Vidaamuyarchi படம் மார்ச் 3ஆம் தேதி அபிஷியல் OTTல ரிலீஸ் ஆக போகுது. நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம காமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.